ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நான் இந்த புரட்டாசி மாதம் நம்ம மாலை போட்டுட்டு இங்கே போயிட்டு வந்தோம் இல்லைங்களா, ஷீரடிக்கு போயிட்டு வரும்போது நான் வந்து இங்கேருந்து கிளம்பும் போது வந்து நான் சத்சரிதம் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ சத்தம் பிராணாயம் சொல்லுவோம். என்னென்னா நம்ம வந்து ஏழு நாளில் அந்த நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவருக்கும் நான் சொல்கிறேன். ஏழு நாளுக்குள்ளே நம்ம சத்சரிதம் முழுசாக படித்து முடிக்கணும். படித்து முடித்தோன்னா நம்மளோட கோரிக்கை என்னன்றதை நம்ம வச்சு அந்த மாதிரி பண்ணோம். அது வந்து ஒரு நம்மளோட நம்மளோட கோரிக்கையை பொறுத்து இருக்குது. அஞ்சு டைம், ஆறு டைம், ஒம்பது டைம், இருபத்தி ஒரு டைம் இந்த மாதிரி படிப்பாங்க. பெருசாக ரொம்ப பெருசாக இருந்தாங்கன்னா இருபத்தி ஒரு டைம், ஓரளவுக்கு ஆவரேஜாக இருந்தாங்கன்னா ஒரு வேலையெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னோன்னா ஒரு அஞ்சு டைம் வச்சு பண்ணுவாங்க. அது மாதிரி நிறைய நடந்திருக்கு. எனக்கு அது நிறைய நிறைய நடந்திருக்கு. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நான் அந்த மாதிரி முடிக்கிற நேரம் வந்து அங்கே ஷீரடியில் இருந்தேன். நான் அதுக்கேற்ற மாதிரி நான் படித்து நான் இது பண்ணினேன். எல்லா நாளும் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஒன்று வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணி அடுத்த இதில் வந்து புதன்கிழமை முடிக்கணும், ஏழு நாள் கணக்கு. அப்படின்னா வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணி வியாழக்கிழமை முடிக்கணும். அந்த மாதிரி ஏழு நாள் கணக்கு. டெய்லியும் ஒரு அத்தியாயம் படிக்கணும் கம்பல்சரி. சில சாரி டெய்லியும் வந்து ஏழு அத்தியாயம் படிக்கணும். அந்த மாதிரி கணக்கு வச்சு படிப்பாங்க. அப்படி இல்லை என்னோடய டைம்ஸ் இன்றைக்கி நேரம் கம்மியாக இருக்குது, என்னால் தொடர்ந்து படிக்க முடியல, ஏழு இது சாப்டர் படிக்க முடியல அப்படின்னா ஒரு சாப்டர்ஸும் கண்டிப்பாக படிக்கணும். ஸோ இதுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி தான் படிக்கணும், இப்படி தான் முறையாக பண்ணணும். அப்படி பண்ணிவிட்டு நம்மளோட கோரிக்கை எதை வச்சாலும் நடக்கும் நடக்கும். ஸோ அது வந்து ஒரு ஒரு ஐதீகம். நான் அதை மாதிரி ஃபாலோ பண்ணி நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். இதை நான் அப்புறமேட்டு நான் இதை பற்றி நான் அப்புறமேட்டு என்னோட இதுக்கு அனுபவத்தை பற்றி நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். இது சீரடியில் நடந்த விஷயத்தை பற்றி மட்டும் சொல்கிறேன். அந்த மாதிரி எனக்கு கரெக்டாக முடிக்கிற நேரம் வந்து அந்த மாதிரி பிளான் பண்ணதுனால ஷீரடியில் எனக்கு இருந்தது. நான் குருஸ்தானத்தில் வந்து நான் அதை முடிக்கிறேன். நான் படித்து முடிச்சேன். ஏன்னா குருஸ்தானத்து மீனெல்லாம் வந்து எப்போவுமே இந்த மாதிரி பண்ணும்போது நான் வந்து துவாரகமையில் தான் நான் முடிப்பேன். நாங்கள் ஸ்டார்டிங் போன நேரத்தில் துவாரகமை அவ்வளோ க்ரௌடெல்லாம் இல்லை. இப்போல்லாம் துவாரகமை ரொம்ப க்ரௌடாக இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா, குருஸ்தானத்துக்குள்ளே ஒரு அப்பாவோட சன்னதிக்குள்ளே எங்கே இருந்தாலும் சரி தான் அந்த இடம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தில் அந்த குருஸ்தானத்து பக்கத்தில் ஓரமாக உட்காந்து நான் படித்து முடிச்சிடுறேன். படித்து முடிச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக நான் முடித்தேன். ஸோ அப்போது வந்து ஒருத்தர் என்கிட்ட வந்து இது நான் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன். அப்போ ஒருத்தர் வந்து வாலண்டியர் புக் என்கிட்ட வந்து கேட்டார். ஹிந்திக்காரர் தான் அவர். எனக்கு ஓரளவுக்கு ஹிந்தி தெரியுன்றதுனால நான் அவர் வந்து என்கிட்ட டீட்டெயில் கேட்டார். வந்து ஒரு வயசானவர் தான். சாய்ராம், நீங்கள் இந்த புக்கு படிக்கிறீங்களா, இதை பற்றிலாம் சொல்லுங்கள், எனக்கு வந்து இதை பற்றி நான் படிக்கிறேன், படிச்சிட்ருக்கிறேன், இது உங்களுக்கு எதாவது இருந்தால் சொல்லுங்கள், ஏன்னா நான் நிறைய புக்ஸு மாதிரி இந்த இதெல்லாம் வச்சுட்டு நம்மளோட கோரிக்கையோட இதெல்லாம் வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதை நிறைய படிச்சுட்டு இந்த புக் பண்ணி அவருக்கு தெரிஞ்சது. சரி, உங்களுக்கு டீட்டெயிலாக கொஞ்சம் தெரியும் போல தெரிஞ்சு அவருக்கு அது உணர்வு வந்திருக்கு போல தெரியுது. அதனால் பிரார்த்தனை புக்கு இதெல்லாம் வச்சுருந்தனால அவர் வந்து எங்கிட்ட கேட்டார், நீங்கள் சொல்லுங்களேன், நான் நிறைய படிச்சிட்ருக்கிறேன், நான் இப்போ தான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக தான் நான் பாபாவை கும்பிட்றேன், எனக்கு அதிகமாக தெரியாது, ஆனால் கும்பிட்டதுலேருந்து எனக்கு அவர் அவர் தான் எனக்கு எல்லாமே, அப்படின்னு சொன்னார். சொல்லுங்கள் சாய்ராம்னு சொல்லிட்டு அப்போ நான் எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன். இப்படி படிக்கணும், ஏழு நாள் இருக்குது, நம்ம ரேண்டமாக டெய்லியும் ஒரு ஒரு ப அத்தியாயமாக படிக்கிறது அது வேறு விஷயம். ஒரு காரியத்துக்காக எனக்கு இது நடக்கணும் பாபா அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறது ஒரு வகை. நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்களா, இந்த மாதிரி பண்ணி நம்ம வந்து கடைசி நேரத்தில் நம்ம முடிக்கும் போது யாருக்காச்சும் பிரசாதம் கண்டிப்பாக கோவிலில் போயிட்டு பிரசாதம் வந்து நம்ம கொடுக்கணும். நம்மளால் முடிஞ்சது கொஞ்சம் கொடுக்கணும். சில பேர் உடச்சக்கலை சர்க்கரை கலந்து பிரசாதமாக கொடுப்பாங்க, சில பேர் சுண்டல் கொடுப்பாங்க. நான் என்ன பண்ணினேன் அன்றைக்கி முடிச்சுட்டு நான் வந்து அன்றைக்கி பண்ணது வந்து சுண்டலும் கேசரியும் ஒரு கவரில் கலந்து. ஏன்னா நிறைய பேர் சுகர் பே ஷீரடிலாம் நிறைய சுகர் பேஷண்ட்லாம் வராங்க, வயசானவங்க நிறைய பேர் வருவாங்க, சுகர்லாம் இருக்குது. அதனால் ஸ்வீட்ஸ் நம்ம எதை கொடுத்தாலுமே வாங்கி கடமைக்கு போட்டுக்கிறாங்க. அதே வந்து சுண்டல் மாதிரி ஐட்டமோ இல்லை வேறு எந்த மாதிரி ஐட்டம் மாதிரி கொடுத்தானா அது சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. ஸோ அதனால் நான் எனக்கு தெரிஞ்சவங்களாம் ஷீரடிக்கு அதிகமாக போகிறதுனால இந்த மாதிரி செஞ்சு தர ஆளுங்களாம் நிறைய தெரியும். அதனால் அவங்ககிட்ட சொல்லி நான் அதை வாங்கி அன்றைக்கி சத்சாங்கம் முடிஞ்சு நான் அதை நான் கொடுத்துட்டேன். சரி, இப்போ அவர்கிட்ட வருவோம். அப்போ அவர் வந்து எங்கிட்ட சொன்னது பேசும்போது நான் சொன்னேன், நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கணும் அப்படின்னா. அப்போ அவர் சொன்னார், இல்லை சாய்ராம் எனக்கு வந்து நான் அதை படிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ எனக்கு வந்து விவசாயம் தான், விவசாயம் காலைல போயிட்டு மத்தியானமே எனக்கு முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன். அப்போ எனக்கு சத்சரித்தத்தை நான் படிச்சுட்டு இருப்பேன் எங்கள் மொழியில். ஸோ இதுக்கு எதை நீங்கள் பார்க்கும்போது முறையாக பண்ணுற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால தான் உங்களை கேட்டேன். ஏதோ கோரிக்கை வச்சுப்பேன்னா. அப்போ சொன்னார், எனக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் மனசுமையாக இருக்குது, எனக்கு ஒரு பெரிய வேதனை இருக்குது, எனக்கு அது மாதிரி நடந்து எனக்கு பண்ணி கொடுத்தானா பாபா நான் மறக்க மாட்டேன், எனக்கு பாபாவை ரொம்ப பிடிச்சது, சொல்லுங்கள் சாய்ராம் என்ன விஷயம் அப்படின் போது அப்போ அவர் சொன்னார், நீங்களும் என்னோடய பிரார்த்தனை வைங்க. என்னென்னா அவரோட பையன் எனக்கு அவர் பையன் கவர்மெண்ட் ஜாப்பில் தான் டீச்சராக இருக்கார். ஒரு குக்கிராமம், அவர் ஏதோ ஒரு ஊர் சொன்னார், ஏதோ ஒரு மகாராஷ்டிரா மத்திய பிரதேசத்தில் ஏதோ ஒரு ஊர் சொன்னார். அந்த ஊரில் இருக்கோம் நாங்கள், ஒரு குக்கிராமம். அந்த கிராமத்தில் வந்து என் பையன் தான் வந்து டீச்சராக இருக்கிறான். என் பையன் என் பையனுக்கு ரொம்ப நாள் கழித்து தான் வந்து ஒரு பையன் குழந்த பிறந்துருக்கான். அது வந்து பிறக்கும்போது நான் வந்து பாபா கிட்ட வேண்டி தான் பிறந்தா உங்கள் பேர் வைப்பேன் அப்படின்னா. அதே மாதிரி ரொம்ப வருஷம் கழிச்சு தான் அவன் வந்து பிறந்தான். நான் வேண்டியும் ரொம்ப மூணு நாலு வருஷம் கழிச்சு தான் அவன் பிறந்தான். ஆனால் நாங்கள் எங்கள் சாய்பாபா பேருக்கு அவன் பேர் சாய் அப்படின்னு தான் பேரே வச்சுருக்கேன். ஏன்னா அவன் பேர் சாய் சாய்ன்னு தான் கூப்பிடுவாங்க. எனக்கு ஆனால் அவனைனா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வருஷம் கழித்து எனக்கு வந்தனால என்னோட எனக்கு என்ன உயிர்னா என்னோடய பேரன் தான். இப்போ அவனுக்கு ஆறு ஏழு ஏழு வயசு ஆகுது. ஆனால் என்ன பிரச்சனையானா அவன் ஸ்கூலில் போகும்போது பசங்க கூட சேர்ந்து விளாண்டு கீழே விழுந்து கரெக்டாக கண்ணுக்கு போகிற இடத்துல நரம்பு விழித்திரையாண்ட அடிபட்டு அவனுக்கு வந்து கண் ஒரு கண் சுத்தமாக தெரியாமல் போயிடுச்சு. நாங்கள் வந்து பெரிய பெரிய இடத்துலலாம் போய் நாங்கள் பார்த்ததில் சின்ன பையனாக இருக்கான், பெரிய ஆப்ரேஷன் பண்ணணும், அந்த இவனுக்கு தாங்காது, கொஞ்ச நாள் ஆகட்டும், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டுட்டாங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு மூணு நாலு மாதம் கழித்து எனக்கு டைம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க சார். எனக்கு என் பையனோட சின்ன வயசுல கண் ஒரு கண் இல்லாமல் வந்து அவனுக்கு எவ்வளோ ஒரு வேதனையாக இருக்கும். எனக்கு வந்து நைட்டெல்லாம் தூக்கம் வரதில்லை, எனக்கு வந்து எனக்கு நிம்மதியே இல்லை. என் பையனுக்கு நடந்தால் கூட நான் அவ்வளோ பெருசாக வருத்தப்பட்டிருக்க மாட்டேன், சரி விதி நடந்துச்சுன்னு கூட விட்டுருவேன். ஆனால் என் பேரனுக்கு அந்த சின்ன குழந்தைக்கு என்னால், ஏன்னா என் உலகமே அவன் தான், அவனை பார்த்தா தான் நான் சாப்பிடுவேன், எனக்கு பைத்தியமே அவன், அவன் மேலே எனக்கு பைத்தியமே அதிகம், அவன் பேர். அதனால தான் சதா காலமும் நான் எனக்கு பாபா பேர் என்ன, இப்போ சதாகமாக நான் பாபா உச்சரிச்சிருந்தனால அவன் அவரோட பேரையே நான் அவருக்கு வச்சுட்டேன். அவனுக்கு எனக்கு இந்த இது வந்து பாபா முடிச்சு தரணும், நான் இதுக்காக நான் வந்து சச்சரித்தை நான் படிக்கிறேன், நான் இத்தனை கோரிக்கையை வச்சு நான் படிக்கிறேன், எனக்கு நீங்கள் பண்ணுங்கள் சாய்ராம், எனக்கும் நீங்கள் பிரார்த்தனையில் வைங்க அப்படின்போது சரிங்க சாய்ராம் சொல்லிட்டு நான் வச்சேன். அப்பப்போ வியாழக்கிழமைனா அவர் வியாழக்கிழமைனா கரெக்டாக ஃபோன் பண்ணுவார் சாய்ராம் அப்படின்னு. நான் ஹிந்தியில் தெரிந்தனால ஹிந்தியில் நானும் பேசுவேன், கவலைப்படாதீங்க நடந்துடும் அப்படின்னு. கரெக்டாக ஒரு ஆப்ரேஷன் டைம் எனக்கும் ஃபோன் பண்ணார். இப்போ ரீசெண்டாக தான் நடந்தது ஆப்ரேஷன் டைம். சாய்ராம் இன்னைக்கு இந்த ஆப்ரேஷன் நடக்குது, நடக்க போகுது, இது நல்லபடியாக நடக்கணும் சாய்ராம் அப்படின்னு சொல்லிடும்போது கண்டிப்பாக நானும் வைக்கிறேன் சாய்ராம். நான் அப்போ அந்த நேரத்தில் நான் வந்து ப்ரெசென்ட்டாக அன்றைக்கி நான் அங்கே இல்லை, நான் வெளியே இருந்தேன். ஸோ நான் சாயமாட்ட சொல்லி நீங்கள் பாருங்கள் அப்படின்போது சரி நான் அதை பார்க்குறேன், பிரார்த்தனையில் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். ஏன்னா சின்ன பையன் அப்படின்போது அப்போ அன்றைக்கி அந்த நேரத்தில் வந்து நம்ம சென்டரில் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அன்றைக்கி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போல தெரியுது, வியாழக்கிழமையில் நார்மல் வந்திருந்தாங்க. சரி எல்லாருமே சேர்ந்து சின்ன பையனுக்காக கூட்டு பிரார்த்தனை பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாருமே பண்ணாங்க. எல்லாமே நல்லா நடந்துட்டு ஆப்ரேஷன் நடக்கும் முன்னாடி இந்த மெயினான டாக்டர் வந்து ஒரு ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய டாக்டர் வந்து டக்குன்னு அவருக்கு வந்து உடம்பு இஷ்யூ ஆகிடுச்சு. அதனால் அவரால் வர நேரத்தில் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் டாக்டர் வந்தால் பண்ணுற மாதிரி இந்த நேரத்தில் பார்த்து இங்கே இந்த மாதிரி ஆனோன்னே அவங்க பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த பையனுக்கு டைம் கிடைக்குது. ஏன்னா இவங்களுக்கு குக்கிராமம் ஒரு ஊருக்குள்ளே சிட்டிக்குள்ளே போய் தான் போபால்ன்ற ஊர் சிட்டிக்குள்ளே வந்து தான் அவங்க பண்ணுறது வந்து எல்லாமே அவங்களுக்கு வந்து அதீத சிரமமாகவும் அந்த அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்போ எப்போ பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஆகிட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணார். எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. என்ன இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு. கண்டிப்பாக பாபா கைவிட மாட்டார், நீங்கள் வருத்தப்படாதீங்க, ஏதோ ஒன்று நடந்தோம் கவலைப்படாதீங்க போது அப்போது அந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பெரிய ஆள் வந்திருக்கிறாங்க. பாபாவோட செயல் பாருங்கள், பெரிய ஆள் டீன் மாதிரி வந்திருக்கிறாரு. அவர் ஐ ஸ்பெஷலிஸ்டாக மீட்டிங்க்கு வந்திருக்கிறாரு. ஸோ இந்த விஷயம் அவருக்கு எப்படியோ இந்த விஷயம் போயிடணும் முன்னாடி மீட்டிங்க்கு அவர் வந்து மீட்டிங் முடிச்சு திருப்பி டெல்லிக்கு போய் ஈவினிங் திருப்பி ஒரு மீட்டிங் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆள். இந்த மாதிரி ஒரு சின்ன பையன் இந்த மாதிரி வந்து மிஸ் அவருக்கு எப்படியோ இன்ஃபார்ம் போயிட்டுருக்கு, யாரோ ஒருத்தர் மூலிமா அது இன்ஃபார்ம் போனோடனே நான் அதை பண்ணுறேன், மீட்டிங்லாம் இன்றைக்கி தேவையில்ல, அந்த மீட்டிங்கை நம்ம வந்து கான்ஃபரன்ஸ் மூலிமா பண்ணிக்கலாம், வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலிமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் எனக்கு அவர் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ். அவன் இப்போ நார்மல் அவர் பண்ணியிருந்தா கூட எந்த அளவுக்கு சக்ஸஸ் வருமான்னு தெரியாது. ஏன்னா இவர் அவ்வளோ பெரிய ஆள், பாபா இவ்வளோ பெரிய ஆள், அவ்வளோ சக்ஸஸ், பயங்கர சக்ஸஸ், பெயினே இல்லாமல் அந்த பையனுக்கு அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா பாபா என்ன ஒரு பாபாவை நம்புகிறவங்களுக்கு, அப்பாவை நம்புறவங்களுக்கு எப்பவுமே கைவிட மாட்டாருன்றது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அந்த ஆனால் அந்த நேரத்தில் கடைசி நொடியில் பாருங்கள் அந்த ட்விஸ்ட்டும் பண்ணார் பாருங்க பாப்பா. அது நல்லதுக்கு தான். கர்ம வினை நம்மளை கர்ம வினை அவ்வளோ சீக்கிரமாக விடாதுன்றதுனால அவர் அதிர்ச்சியும் கொடுத்து ஆனால் சூப்பர் அதோட பெட்டராக நம்ம தான். நான் எப்பவுமே சொல்வது என்ன தெரியுமா, நம்ம அப்பாவுக்கு நம்ம அப்பாவுக்கு நம்ம ஒன்று கேட்டால் அவர் ரெண்டாக தான் கொடுப்பாரு. ஆனால் அந்த ரெண்டு கொடுக்குற நம்ம அது கொடுக்குற அந்த டைமிங் வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். நம்ம கேட்டோம், நம்ம மூணு மாதம் இருக்கிறதுக்கு வச்சோம் கிடைக்கலன்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம பொறுமையாக நின்று அவர்கிட்ட வேணும், நம்பிக்கை பொறுமைன்ற மாதிரி அவர் பொறுமையாக நீ கொடுப்பா, நீ எப்போ கொடுத்தாலும் சரி நான் உன்னை நம்புகிறேன்ப்பா, நீ எப்போ செஞ்சாலும் சரிப்பா நான் நம்புகிறேன், உன்னை நம்புகிறேன்ப்பா, நீ எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்லப்பா. நீங்கள் நினை நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்று கேட்டிங்கன்னா அவர் கண்டிப்பாக மூணாக தான் தருவார், ரெண்டாக தர மாட்டார், மூணாக தருவார். நீங்கள் நல்ல வேலை வேணுன்னா அதோட பெட்டராக தான் கொடுப்பார். பெட்டர் பெட்டர் பெட்டர். ஒரு பிடிக்காத ஒருத்தர் வேலைக்கு போகணுன்னு சொன்னார்னா கண்டிப்பாக அதோட பெட்டர், அதுக்கப்புறம் நீ நினச்சதோட பெருசாக கொடுப்பார். ஏதோ ஒரு காரண காரியம் இல்லாமல் கொடுக்க மாட்டார். ஸோ அந்த ஆப் அவர்கிட்ட வந்து என்னென்னா அவர் சொல்கிறாரு ஹிந்தியில், அந்த டா அந்த டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கினேன் பல வருஷங்கள் காத்திருக்கணுமா அவர்கிட்ட. அவ்வளோ பெரிய அவர் வந்து ப்ரொஃபஸராக, அவர் வந்து டீச்சிங் தான் பண்ணுவார், ஆப்ரேஷனே பண்ண மாட்டார். டீச்சிங், அந்த டீச்சிங்கே அப்படி இருக்குமா. அவர் ரொம்ப ரொம்ப பெரிய விஐபிங்களுக்கு மட்டும்தான் அவர் செய்வாராம். அந்த அளவுக்கு ஏன்னா அவரோட காஸ்ட் ஆஃப் லிவிங் அப்படி இருக்குமா. இங்கே வந்து அவர் பெருசாகவே எடுத்துக்கல, ரொம்ப சிம்பிளாக அந்த டாக்டர் எவ்வளோ வாங்குவாரோ அந்த ஃபீஸ் மட்டும் தான் அவர் வாங்கிட்டு போயிட்டாராம். ரொம்ப சூப்பர் பண்ணி அவர் ரொம்ப சூப்பராக நடந்திருக்கு எனக்கு சொல்லி. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி அவர் ரொம்ப பேசினார், பாபா இப்படி கைவிடலை, சத்சரிதத்துக்கு இவ்வளோ பவர், இந்த அளவுக்குலாம் இப்படி இருக்கா, என்னால் நம்பவே முடியல. ஏன்னா நான் பாபா பற்றி பத்து பதினஞ்சு வருஷமாக தான் கும்பிட்றேன், எங்கள் இடத்துல பாபா கோவிலே இல்லை. ஆனால் இந்த நடந்த பின்னாடி, என் பையனுக்கு நடந்த பின்னாடி நான் கண்டிப்பாக என்னோடய விவசாய இடத்துல நான் அவருக்காக ஒரு கோவில் கட்ட போகிறேன், நான் கட்டணும், இது அடுத்த பிரார்த்தனை. நான் வந்து சத்சரித்தை நூற்றி எட்டு டைம் முடிக்க போகிறேன், முடிக்கணும், அதுக்கு மேலேயும் முடிக்கணும், அதுக்குள்ளே எனக்கு பாபாவுக்கு ஒரு கோவில் கட்டிடணும், என்னோடய ஆசை அதுதான், காலம் ஃபுல்லாக அவருக்கே சேவை செய்யணும் அப்படின்னு. இந்த மாதிரி பாபாவுக்கு நிறைய பேர் சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். பேசும்போது எனக்கு இந்த காரியம் நடந்துச்சு சாய்ராம், இதுக்கப்புறம் பாபாவுக்கு ஒரு கோவில் கட்டிடணும், எங்கள் ஊரில் கோவிலே இல்லை, எங்கெங்கேயோ போகிறாங்க, நான் பாபா கோவில் கட்டி நானே எல்லாமே சேவை செஞ்சு நான் வாழ்க்கை ஃபுல்லாக அங்கேயே இருந்து நான் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன், இதோட எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இவர் சொல்லும் போது எனக்கு அது சந்தோஷம். அதே மாதிரி அந்த பையனுக்கும் ரொம்ப நல்லா ஆயிடுச்சு, ரொம்ப கரெக்ட் சூப்பராக இருக்கான், விஷன்லாம் நல்லா தெரியுது, நல்லா ஓடி ஆடி அங்கேயே ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருக்கிறானா. அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பார்த்தீங்களா சாய்ராம், நம்ம அப்பா நம்மளை கைவிட மாட்டார், நம்ம நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும் நம்மளுக்கு இருந்தால் நம்மளோட கோரிக்கை எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடத்தி கொடுப்பாரு. சரிங்க சாய்ராம், அடுத்த வடிவில் சந்திப்போம். ஜெய் சாய்ராம்.